ஆனா திருப்போரூர்ல இருக்க முருகனுக்கு வந்து எந்திர முருகன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. ஏன் திருப்போரூர்ல இருக்கிற முருகனுக்கு எந்திர முருகன் பேர் வந்தது?
இந்த திருப்போரூர் முருகன் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா, ஆறுபடை முருகர் கோவில்ல ஏன் இந்த ஒரு கோவிலை சேர்க்கலன்ற ஒரு கோவமே வரும் எல்லாருக்கும்.
ஓ
அதாவது அப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம் இது. அதே போல அவங்களோட பிறந்த கிழமையில போய் செய்யுங்க, உடனே ரிசல்ட் கிடைக்கும்.
ஓ
எல்லாருமே என்னன்னா, முருகனோட அப்பாயின்மெண்ட் செவ்வாய்க்கிழமை, பெருமாளோட அப்பாயின்மெண்ட் புதன்கிழமை சனிக்கிழமை, மகாலட்சுமியோட அப்பாயின்மெண்ட் வெள்ளிக்கிழமை அப்படின்னு ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணி அது அவங்களுக்குரியது.
சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை.
உனக்கு என்ன வேணும், நீ எந்த கிழமையில அவதரிச்ச, எந்த கிழமையில பிறந்த, உனக்கு எந்த கிழமையில இந்த பூலோகத்துல நீ வரத்துக்கு வழி கிடைச்சிச்சு, அந்த கிழமையில போய் நீ வழிபாடு பண்ணாதான் அதோட சக்தியை உணர முடியும். அதனாலதான் பஞ்ச சக்தின்றது சும்மா கிடையாது. இயற்கையே அழிக்கிறதுக்கும் அதுக்கு இருக்கு, இயற்கையை வளர்க்கறதுக்கும் அதுக்கு இருக்கு. அதனாலதான் ஒரு மனுஷன் பிறக்கிறது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த அஞ்சு மூலியமா தான் பிறப்பு நடக்கும். இந்த அஞ்சையும் பயணிச்சாங்கன்னா சிம்பிளா ஜெயிச்சிடலாம். நான் இந்த ஹோமம் பண்ணணும், 1 லட்சம் பண்ணணும், இந்த கோயில போய் உட்கார்ந்து மணிக்கணக்கா போய் 48 செகண்ட் ஓர கையெடுத்து கும்பிட்ற விளக்கேத்துற வந்துகிட்டே இருக்கு. கர்ம பயன் அதிகமா இருக்கு, தோஷம் அதிகமா இருக்கு, உன் திதியில போய் ஒரு பரிகாரத்தை பண்ணு, கழிஞ்சிரும். உன் பிறந்த நட்சத்திரம், அது நட்சத்திரம் ஒரு விஷயத்த சொல்லும், கிழமை ஒரு, நீ பிறந்த கிழமையில போய் ஒரு வழிபாடு பண்ணா பிரசன்ட்ல இருக்க சக்சஸ கண்ணுல பாக்க. நீ பிறந்த நட்சத்திரத்துல போய் ஒரு வழிபாடு பண்ணுனா ஃபியூச்சர் சக்சஸ்க்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் இந்த பஞ்சாங்கம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
திருப்போரூர் கோவில் எப்படி உருவாச்சு? அந்த கோவிலுக்கு யாரு இடம் கொடுத்தா? எப்படி கட்டப்பட்டது? அந்த கோவிலில் உள்ள சிலை வந்து எப்படிப்பட்ட சிலை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொன்னீங்க. இந்த கோவிலுக்கு வந்தா தீராத நோயும் தீரும். எந்த லோகத்துல இருந்து, எந்த உலகத்துல இருந்து உனக்கு இது தீரவே இல்லை, இந்த கோவிலுக்கு வந்து அந்த கோவிலோட திருநீரை விபூதியை நெத்தியில வச்சா தீராத நோயும் தீரும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஆனா திருப்போரூர்ல இருக்க முருகனுக்கு வந்து எந்திர முருகன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. ஏன் திருப்போரூர்ல இருக்கிற முருகனுக்கு எந்திர முருகன் பேர் வந்தது?
இந்த திருப்போரூர் முருகன் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா, ஆறுபடை முருகர் கோவில்ல ஏன் இந்த ஒரு கோவிலை சேர்க்கலன்ற ஒரு கோவமே வரும் எல்லாருக்கும்.
ஓ
அதாவது அப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம் இது.
ம்
அதாவது நம்ம பணம் அப்படின்னு சொன்ன உடனே குபேரரை தேடுவோம், மகாலட்சுமியை தேடுவோம்.
ஆமா.
பணம்னா இவங்க தான், ஏன்னா எப்பவும் காசோட இருக்கிற தெய்வம். அப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம், ஐஸ்வர்யம் நிறைஞ்சது. இந்த புதையல் யோகம், பண யோகம், தன யோகம், குரு சுக்கிரன் தனக்காரகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நவ கிரகங்கள் ஆளுமே இருக்கு. இதுல முக்கியமானது என்னன்னா, இங்க நவகிரக கோயில் சன்னதே கிடையாது,
அதுவும் கேட்கணும்னு நினைச்சேன். அந்த கோவில்ல வந்து நவகிரக சன்னதி கிடையாது.
கிடையவே கிடையாது. எப்பேற்ப இந்த மண்ணை மிதிக்கிறாங்க அப்படின்னா தோஷம் இல்லாதவன் தான் மிதிப்பான்.
கல்யாணத்துக்கு இந்த முருகரை பேசுறோம்னா, இந்த கோயில மிதிக்க போறான்னா கல்யாண தோஷம் நீங்க போகுதுன்னு அர்த்தம்.
ஓ!
அப்பதான் அந்த பிராப்தம் வந்து பிரபஞ்சம் அழைக்கும். அப்பேற்பட்ட ஸ்தலம் இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா, சிதம்பர சுவாமிகள் செஞ்ச மிகப்பெரிய ஒரு காரியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, ஸ்ரீ சக்கரத்தை சுப்பிரமணிய எந்திரத்தோட இணைச்சு, அது வெறும் ஸ்ரீ சக்கரம் கிடையாது. ஸ்ரீ சக்கரம்னா மகாலட்சுமி வந்துருவாங்க.
ஆமா.
ஸ்ரீ சக்கரத்தோட சுப்பிரமணிய எந்திரத்தை இணைச்சு அந்த இடத்துல நல்ல பெரிய சக்கரமா வச்சிருக்கக்கூடிய கோவில் வந்து இதுதான். நீங்க மகாலட்சுமி கோயில்ல போய் பணத்துக்கு நீங்க வேணும்னாலும், இந்த கோவில் வந்து அந்த எந்திரத்துக்கிட்ட நின்னாலும் ஒண்ணுதான்.
ஓ! ஆமா, நிறைய பேர் சொல்லுவாங்க. திருப்போரூர் கோவிலுக்கும் மகாலட்சுமிக்கும் சம்பந்தம் இருக்கு. மகாலட்சுமிய அங்க இங்க வந்தாலே மகாலட்சுமி கடாட்சியம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு இதுதான் காரணம்.
ஆமா,
அந்த ஸ்ரீ சக்கரத்தோட மகாலட்சுமி சக்கரத்தோட இணைச்சிருக்காங்க.
சுப்பிரமணிய எந்திரத்தையும் இணைச்சிருக்காங்க.
ஓ!
மிகப்பெரிய அந்த எந்திரத்தெல்லாம் தொடுறதுக்கே பாக்கியம் கிடைக்கணும்.
ஓ!
அப்பேற்பட்ட, ஏன்னா இன்னொரு வந்து ஏன் இங்க வந்து ஸ்ரீ சக்கரத்தை ஏன் சிதம்பர சுவாமிகள் வச்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா, மகாலட்சுமியே சாபம் நீங்கிறதுக்கு இங்க வந்து வேப்ப மரமாக அமர்ந்த ஸ்தலம் இது.
ஓ! மகாலட்சுமி ஏன் சாபம்?
தன்னுடைய சாபம் நீங்கிறதுக்காக திருப்போரூர்ல இந்த பனைக்காட்டுல வேப்ப மரமாக இருந்து தவம் புரிஞ்சு தன்னோட சாபத்தை நீக்கி கொண்ட ஸ்தலம், முழு பலத்தை பெற்ற ஸ்தலம் வந்து இந்த திருப்போரூர்
அப்ப அங்க உள்ள ஒரு வேப்ப மரம் வந்து வச்சிருப்பாங்களே, அது வந்துட்டு அந்த அந்த மரம் தானா?
இருக்கு. அந்த ஸ்தலத்துல அந்த ஊர்ல எங்க நீங்க வேப்ப மரம் பார்த்தாலும் அது மகாலட்சுமி.
ஓ!
ஆடி மாசம் வேப்ப மரம் எடுக்கிறோம்னா அம்பால கூப்பிடுறோம், மாரியாத்தாவை கூப்பிடுறோம், முப்பத்தாத்தால கூப்பிடுறோம், எல்லா கண்ணகியை எல்லாம் கூப்பிடுறோம்.
அங்காளம்மன கூப்பிடுறோம். எல்லாருமே கூப்பிடுறோம்.
இந்த இடத்துல இந்த ஊர்ல வேப்ப மரம்னா மகாலட்சுமி தான்.
ஓ! அந்த அந்த ஊர்ல எங்க வேப்ப மரம் இருந்தாலும் அது மகாலட்சுமி தான்.
அப்ப ஆமா ஆமா. ஏன்னா அவளோட ஆதிக்கம், அவ வந்து தன்னுடைய சக்தியை இழந்து இந்த இடத்துல தன்னோட பரிபூர்ண சக்தியோட எழுந்த ஸ்தலம்.
ஓகே.
அந்த பரிபூர்ண சக்திய இந்த சிதம்பர சுவாமிகள் வந்து எந்திரமாக்கி முருகனோட ஐக்கியமாக்கி வச்ச ஸ்தலம். அதனாலதான் நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த முருகர் கோயிலுக்கு போனாலும் சரி, மகாலட்சுமிக்குன்னு ஒரு சன்னதி இருக்கும்.
ஆமா, பார்த்திருக்கோம். எல்லா கோவில்லயும் இருக்கும்.
எல்லாத்துக்கும் காரணம் இதுதான்.
ஓகே.
அந்த இடத்துல நீங்க, அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க கல்யாணத்துல 16 பெற்று பெருவாழ்வு வாழுன்னு.
பெருவாழ்வு வாழ்க.
இந்த எந்திரத்துக்கிட்ட 8 வெள்ளிக்கிழமை, அதாவது 9வது வெள்ளிக்கிழமை வஸ்திரம் சாத்தணும். மொத்தம் 9 வெள்ளிக்கிழமை 16 தீபங்கள் போட்டு எந்த தடையும் இல்லாம ஒருத்தர் வேண்டுதல் வைக்கிறாங்கன்னா அந்த 16 செல்வத்தையும் அவங்க அடைவாங்க.
ம்.
அதாவது கண் கூட இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்பாங்க. நீங்க திருப்போரூர் முருகர் கோயிலுக்கு போங்களேன், இன்னைக்கும் திங்கக்கிழமை நைட்டே போய் தங்கி செவ்வாய்க்கிழமை காலையில விடிய காலையில முருகரை பார்க்கறதுக்கான கூட்டங்க இருக்கு.
ம்.
இது திருப்போரூர் கோயில எந்த கோயிலும் விளம்பரம் கொடுக்கல, எந்த கோயிலும் இந்த முருகருக்கு வந்து பாருங்கன்னு சொல்லல. ஆனாலும் இன்ன வரைக்கும் சக்தி மிகுந்த மண்ணு, அந்த இடத்துல எப்படி ராமர் வந்து பாதம் பட்டு கோடி புண்ணியம் ஆச்சோ, இந்த இடத்துல மகாலட்சுமியும் முருகரே வந்து தவம் புரிஞ்ச இடம் அது. அப்பேற்பட்ட சக்தி இந்த இடத்துல ஒருத்தர் தன்னுடைய நான் வந்து துரதிருஷ்டமாயிட்டேன், வறுமையில ஆயிட்டேன், நொடிஞ்சு போயிட்டேன், என் வம்சத்துல எவனுமே எழுந்திருக்கல அப்படின்னு இருக்கீங்க. கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகி தத்திரம்னு பேர் வந்துருச்சு, இந்த மருமக வந்த நேரம் வீட்டுல பஞ்சாயத்து ஆயிடுச்சு, மாப்பிள்ளை வந்த நேரம் வீட்டுல, அதே போல மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, ஆயிலி நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, இந்த மாதிரி ஒரு அவதூறான பேர்கள் அதுல இருந்து நீங்கி அதாவது எல்லா மனுஷனும் லக் இருந்தாதான் மனுஷனோட அவதாரமே எடுக்க முடியும்.
ம்.
கோடி ஸ்பெர்ம் சண்டை போட்டு அதுல ஒரு ஸ்பெர்ம் உயிர் எடுத்து வந்தவங்க தான் நம்பலாம். அப்போ நம்ம எவ்வளவு லக்கு. அதை நடுவுல இருக்கக்கூடிய சில பேர் வந்து இந்த இது சனி தசை வந்துருச்சா கஷ்டப்பட போறாங்க, இதெல்லாம் சொல்லி மூட நம்பிக்கையில மூழ்கி வச்சிருக்கிறவங்கள இந்த கோவில் மண்ணை மிதிச்சு 16 தீபங்கள் ஏத்தி ஒருத்தர் வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய வரலாறுலே இல்லாத வளர்ச்சியை பார்ப்பாங்க.
கண்டிப்பா. இப்போ இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. கோடி மண்ண மிதிச்சதுக்கும் இந்த கோவில மிதிக்கிறதும் ஒரே சமம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
ஆமா, அதே போல அவங்களோட பிறந்த கிழமையில போய் செய்யுங்க, உடனே ரிசல்ட் கிடைக்கும்.
ஓ!
எல்லாருமே என்னன்னா முருகரோட அப்பாயின்மெண்ட் செவ்வாய்க்கிழமை, பெருமாளோட அப்பாயின்மெண்ட் புதன்கிழமை சனிக்கிழமை, மகாலட்சுமியா மகாலட்சுமியோட அப்பாயின்மெண்ட் வெள்ளிக்கிழமை அப்படின்னு ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணி அது அவங்களுக்குரியது.
சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை.
உனக்கு என்ன வேணும், நீ எந்த கிழமையில அவதரிச்ச, எந்த கிழமையில பிறந்த, உனக்கு எந்த கிழமையில இந்த பூலோகத்துல நீ வரத்துக்கு வழி கிடைச்சிச்சு, அந்த கிழமையில போய் நீ வழிபாடு பண்ணாதான் அதோட சக்தியை உணர முடியும்.
கண்டிப்பா. சில பேர் இது தெரியாமலே வந்துட்டு சில பேர் யோசிப்பாங்க. ஓ! செவ்வாய்க்கிழமை போனா முருகன் கூட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாமலே அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு அவங்களோட நாள் அன்னைக்கு போய் சாமிய பார்த்துருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்குமா? தெரியாமலே நம்ம போயிறோம்.
ஏன்னா இப்ப வைகாசி விசாகம்னு சொல்றோம்.
ஒருவேள.
வைகாசி விசாகம் எல்லாமே செவ்வாய்க்கிழமையிலேயே வருது.
இல்ல.
ஒவ்வொரு வாரம் இந்த வருஷம் வெள்ளிக்கிழமைனா அடுத்த வருஷம் புதன்கிழமை அப்படின்னு அதுலயே அந்த முருகர் வந்து இந்த வருஷத்துக்கு இந்த கிழமைக்கு பிரசக்தின்றதை அவர் சுட்டி காட்டுறாரு மறைமுகமா.
ம். ம், ம், ம்.
அதனாலதான் பஞ்ச சக்தின்றது சும்மா கிடையாது. இயற்கையே அழிக்கிறதுக்கும் அதுக்கு இருக்கு, இயற்கையை வளர்க்கறதுக்கும் அதுக்கு இருக்கு.
சூப்பர்க்கா.
அதனாலதான் ஒரு மனுஷன் பிறக்கிறது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த 5 மூலியமா தான் பிறப்பு நடக்கும்.
ம். ம்.
இந்த 5ஐயும் பயணிச்சாங்கன்னா சிம்பிளா ஜெயிச்சிடலாம்.
ஓகே.
நான் இந்த ஹோமம் பண்ணணும், 1 லட்சம் பண்ணணும், இந்த கோயில்ல போய் உட்காந்து மணிக்கணக்கா போய் 48 செகண்ட் போற கையெடுத்து கும்பிட்ற விளக்கேத்துற வந்துகிட்டே இரு. அதுக்கு மேல வேற என்ன வேணும்?
அதுவும் உன்னோட கிழமையில போ.
ஆமா, அவ்வளவுதான்.
உன்னோட கிழமையில போ, உன்னோட நாள்ல போ. அந்த டேட்டுமே உன்னோட டேட்டா இருந்தா ராசியா? ஒருவேளை நான்
பிறந்த கிழமை இல்லைன்னா, அதாவது ஒரு மனுஷனோட கர்மாவை கழிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்வோம், ஒருத்தர் இறந்துட்டா பிறந்த தேதியில, இறந்த தேதியில தோஷம் கொடுக்கல, இறந்த நட்சத்திரத்துல தோஷம் கொடுக்கல, இறந்த கிழமையில தோஷம் கொடுக்கல, இறந்த திதியில கொடுக்குறோம்.
ஆமா.
நீ பிறந்த திதி உனக்கு கர்ம பயன் அதிகமா இருக்கு, தோஷம் அதிகமா இருக்கு, உன் திதியில போய் ஒரு பரிகாரத்தை பண்ணு, கழிஞ்சிரும்.
ஓகே.
உன் பிறந்த நட்சத்திரம், அது நட்சத்திரம் ஒரு விஷயத்த சொல்லும், கிழமை ஒரு, நீ பிறந்த கிழமையில போய் ஒரு வழிபாடை பண்ணா பிரசன்ட்ல இருக்க சக்சஸை கண்ணுல பார்க்கலாம்.
கண்டிப்பா.
நீ பிறந்த நட்சத்திரத்துல போய் ஒரு வழிபாடு பண்ணுனா ஃபியூச்சர் சக்சஸ்க்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
அதுதான் இந்த பஞ்சாங்கம்.
ஓ! அது போல வந்து இந்த திருப்போரூர் முருகனை வந்துட்டு அவங்களோட நாள் அன்னைக்கு போய் பார்த்தா ரொம்ப சிறப்பு. நீ அவங்க நினைக்கிறதெல்லாம் நிறைவேறும்னு சொல்றீங்க.
ஆமா, எஸ்,
நோய் மட்டும் தீராது, உனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம்
ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய ஸ்தலம் இது.
கண்டிப்பா. மகாலட்சுமியோட அருள் இருக்கிறனால மகாலட்சுமி ஸ்தலம் சொல்றீங்க.
ஆமா.
அது ஒரு பக்கம் இருக்கு. அக்ஷய பாத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க சொல்றாங்க.
ம்.
ஒரு பக்கம் வந்து திருப்போரூர் முருகன் கோயில் எந்திர முருகன், மகாலட்சுமிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கு.
ம்.
மகாலட்சுமி கோயிலுக்கு போறதுக்கு பதிலா நீங்க திருப்போரூர் போனாலே போதும், முருகனையும் பார்த்துடலாம், மகாலட்சுமியோட அருளும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கு. அக்ஷய பாத்திரம், திருப்போரூர் முருகன் கோயில்னா அக்ஷய பாத்திரம் அப்படின்னு ஒரு பொருளும் சொல்றாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க?
அக்ஷய பாத்திரம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல வந்து அந்த சிதம்பர சுவாமிகள் வந்து பார்க்கும்போது பனைமர, பெண் பனைமரத்துக்கு கீழே ஒரு கிண்ணத்துல இருந்தார்.
முருகன்
அந்த ஆளி இன்னமும் இருக்கு அங்க.
பனைமரத்தால செய்யப்பட்ட ஆளின்னு சொல்லுவாங்க அது.
ஆமா, இருக்கு. ஆமா, 300 கிலோ அரிசி பிடிக்கும் அது.
ஓ ஓ ஓகே ஓகே.
நம்ம கொடுக்கக்கூடிய அரிசிகள் எல்லாத்தையுமே அந்த அந்த பனைமர கிண்ணத்துல தான் போடணுன்றது சிதம்பர சுவாமிகள் கைப்பட எழுதி வச்சது. இப்போ 100 ஒரு 1/4 கிலோ அரிசி எடுத்து போடுறியா, எப்படி பெருகி வருது உன் செல்வம், எப்படி கர்மா கழியுது, எப்படி உன் குடும்பம் உயர்ந்து வருது, கண்கூடா பார்க்கலாம்.
ஓ! ஆனா நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அங்க வந்து பனைமரத்தால செய்யப்பட்ட ஒரு ஆழி இருக்கும். ஒரு கிண்ணம், பாத்திரம்னு சொல்ல மாட்டாங்க.
இருக்கு.
அது ஒரு கிண்ணம். அது இந்த பிச்சை எடுக்கிறவங்கலாம் கையில வச்சிருப்பாங்கல்ல, திருவோடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா.
கட்டையில செய்யப்பட்டு, பனைமர கட்டையில செய்யப்பட்டு பெருசா இருக்கும். அதுல அரிசி
செய்யப்பட்டதுலாம் இல்ல, அப்படியே எடுத்து வச்சது.
அப்படியே எடுத்து வச்சது. ஓ! கதையில சொல்லும்போது அப்படி ஒண்ணு இருக்கும்னு.
ஆமா,
ஆனா அதுலதான் அந்த முருகன் இருந்திருக்காரு அப்படிங்கறது நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆமா. அதனாலதான் அது அக்ஷய பாத்திரம்.
ஓ! அதனாலதான் அக்ஷய பாத்திரம்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த இடத்துல போய் நம்ம ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து போய் போடுங்களேன், அது பெருமடங்கு. ஒரு கைப்பிடிக்கு 3 கைப்பிடி லாபத்தை எடுத்துடலாம்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா திருப்போரூர் முருகன் கோவிலே ஒரு அக்ஷய பாத்திரம். அந்த இடத்துல போய் நீங்க என்ன செய்யணும்னு ஒரு கைப்பிடி எடுத்து போட்டா போதும், பல மடங்கு அக்ஷய பாத்திரம் மாதிரி பெருகும்னு சொல்றீங்க.
பல போதும். ம். எல்லாரும் இந்த இந்தியாவிலேயே கோவில் பார்த்தீங்கன்னா ரகசிய கோயில்னா சிதம்பரம், சிதம்பரம் ரகசியம்.
ஆமா. ம்.
அதுக்கடுத்து முருகருடைய பல ரகசியங்கள் அடைந்த கோவில் வந்து திருப்பூர்
ஓ! அவ்வளோ பெரிய அவ்வளோ ரகசியங்கள் இருக்கு திருப்போரூர் கோவில்ல. இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்கு போல.
இருக்கு.
அதை ஃபுல்லா மக்களுக்கு நம்ம சொல்லுவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.